நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். உணவு என்பது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த உணவை நம்ம எப்படி சமைக்கிறோம், எப்படி உண்கிறோம் என்றது ஒரு பெரிய ஒரு கலாச்சாரமே இருக்குது. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா, நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதல்ல இன்றைக்கி நம்ம வந்து நொறுங்க திங்கிறதே கிடையாது. அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி மென்று யாரும் சாப்பிட்றது இல்லை. அவசர யுகத்தில் அவசரமாக சாப்பிட்டுட்ருக்கோம். ரைட், அது போகட்டும். இப்போ வந்து சாப்பாடை சமைக்கிறதுல ஒரு விஷயம் இருக்குது. நம்ம சாப்பாடை எப்படி சமைக்கிறோம்? முதல்ல வந்து மண்பானையில் விறகு அடுப்பில் சமைச்சிட்டு இருந்தோம். இது வந்து உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. இப்போ நம்ம எப்படி சாப்பாடு சமைக்கிறோம் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம். அதாவது எந்த ஒரு உணவை சமைச்சாலும் அந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா காற்று, வெளிச்சம், சூரிய ஒளி, இது மூணும் இருக்கணும். இந்த காற்று, வெளிச்சம், சூரிய ஒளி படாத ஒரு உணவு வந்து பார்த்திங்கன்னா விஷத்துக்கு சமமான உணவு அப்படின்னு சொல்கிறோம். இந்த விஷம் பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான ஒரு விஷயம். ஒன்று பார்த்திங்கன்னா உடனடியாக வேலை செய்கிறது, அதுதான் நம்ம ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சில மாதங்களுக்கு, சில வருடங்களுக்கு அப்பால், அதாவது நம்ம வேறு வகையாக நோய்களை உருவாக்கி நம்மளை கொல்றது. உதாரணமாக பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப எமர்ஜென்சி அவசரமாக சாப்பாடு வைக்கிறோம். குக்கரில் ரெண்டு விசில், ஒரு விசில், எவ்வளோ நேரம்? மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், இதில் வந்து சாப்பாடை த தயார் பண்ணிடுறோம். இந்த குக்கரில் சமைக்கிற சாப்பாட்டுக்கு கொஞ்சமாவது உள்ள காற்று போகுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதே மாதிரி வெளிச்சம் அந்த இதில் படுதா அப்படின்னு சொன்னால் வாய்ப்பே இல்லை. இந்த குக்கர் சமையல் பார்த்திங்கன்னா முழுவதுமாக விஷம். அதாவது இந்த குக்கரில் சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்றதுனால நூறு சதவீதம் சர்க்கரை நோய் வருது அப்படின்றத ஆராய்ச்சியாளர்கள் ஒத்துட்ருக்காங்க. அதனால குக்கர் சாப்பாட்டில் இன்னொரு பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை நோய். சர்க்கரை நோயை உருவாக்குறது குக்கர் சாப்பாடு. இதில் இன்னொரு ஆபத்தான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குக்கர் வந்து தயாரிக்கிறது அலுமினியமில். அலுமினியம் வந்து ஏற்கனவே உடம்புக்கு ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த அலுமினியத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்க வந்து சிறையில் இருக்க பாரதிய போராளிகளை சக்தியற்றவர்களாக ஆக்கிறதுக்காக நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதாவது ஜெயிலில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இந்த அலுமினியம் பாத்திரம் தான் கொடுப்பாங்க சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. அது ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, போராளி அதாவது சண்டை போடுறவங்க வந்து உடம்பு வந்து வீக் ஆகணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா வந்து அலுமினியமில் அவ்வளோ பாய்சன் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதே போல் ப்ரெஷர் குக்கர் அப்படின்றதுல ப்ரெஷர் அப்படின்னா என்ன? நான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கேன், டென்ஷனாக இருக்கேன். ப்ரெஷர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அழுத்தம் கொடுக்கறது. குக்கரில் இருக்கிற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வேகாது. ஏன்னா அது அழுத்தத்துக்கு கொடுத்து அது வந்து இல்லை சாஃப்ட் ஆகுது. இவ்வளோதான் விஷயம். அதாவது எப்பவுமே வேக வைக்கிறது வேறு, சாஃப்ட் ஆக்கிறது வேறு. அதாவது இப்போ ஒரு ஒரு விதை இப்போ ஆறு மாதத்தில் விளைஞ்ச ஒரு நெல் மூணு மாதத்தில் ஒரு மாதத்தில் விளையுது அப்படின்னு சொல்லும்போது அதற்கு வந்து அதற்குரிய சரியான சத்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்காது. ஏன்னு கேட்டால் ஒரு சொல்லுவாங்க பிஞ்சில் பழுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதனால் இந்த குக்கர் அப்படின்றது நிச்சயமாக நமக்கு கேடு தரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த குக்கர் சாப்பாடுகளை நீங்கள் வந்து தவிருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஒரு மண்பாண்டத்தில் சமைக்கும்போது நமக்கு வந்து ஆரோக்கியம் நூறு சதவீதம் கிடைக்குது. அதே வெண்கல பானத்தில் சமைக்கும்போது தொண்ணூற்றேழு சதவீதம் நமக்கு வந்து கிடைக்குது. இதே வந்து பித்தளையில் கூட சம சமைக்கலாம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம், சில்வரில் தொண்ணூறு சதவீதம் கிடைக்குது. ஆனால் இதே அலுமினிய குக்கரில் சமைக்கும்போது ஏழுலேருந்து பதிமூணு பர்சன்ட் தான் இதில் இருக்குது. இதில் சமைச்ச சாப்பிட்ற சாப் இந்த சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்றது மூலமாக சர்க்கரை வியாதி, முழங்கால் வலி, இது ரெண்டுமே வரும். அதே மாதிரி இளமையிலேயே முதுமை வர்றதுக்கு ஒரே காரணம் இந்த குக்கர் தான். இதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நம்ம எல்லாமே ஃப்ரிட்ஜு, மைக்ரோவேவ் அது போன்ற விஷயங்களை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நிச்சயமாக இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க மிக ஒரு டேஞ்சரான ஒரு விஷயந்தான் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நமக்கு வந்து இதோட உண்மைத்தன்மை வந்து நமக்கு என்ன அப்படின்றது புரியும். அவசர யோகமாக இருந்தாலும் கூட நம்ம இதை கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி. வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.